தந்தை பியோ மிகப்பெரிய மாதா பக்தர். எப்பொழுதுமே ஜெபமாலை ஜெபிக்கிற ஒரு அற்புதமான அருட்தந்தை, அற்புதமான ஒரு புனிதர். அன்னை மரியாவிடத்திலே அளப்பரிய அன்பு கொண்டிருந்தார் புனித தந்தை பியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பாத்திமா அன்னையினுடைய சுரூபம் இத்தாலிக்கு கொண்டு வரப்பட்ட பொழுது தந்தை பியோ புற்றுநோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். அன்னையினுடைய சுரூபம் வானூர்தியிலே கொண்டு வரப்பட்ட போது, என் அன்பு அன்னையே, நீங்கள் இத்தாலிக்கு வருகிற பொழுது நான் நோயோடு இருந்தேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் ரொட்டாந்தோ வருகிற பொழுது நான் இன்னும் அதே நோயுடன் போராடி கொண்டிருப்பதை, துன்புறுவதை நீங்கள் காணும் காண்கிறீர்கள். அன்பு தாயே, நீங்கள் இங்கிருந்து போகும் வேளை நான் முழுவதும் சுகம் பெற வேண்டும் என்று சொல்லி அன்னையினிடத்திலே ஆழ்ந்த அன்போடு, ஆழ்ந்த நம்பிக்கையோடு தந்தை பியோ அவர்கள் ஜெபித்தார்கள். இந்த அன்னையினுடைய சுரூபம் திரும்ப கொண்டு வரப்பட்ட போது தந்தை பியோ அவர்கள் தங்கியிருந்த மடத்தின் மீது அந்த வானூர்தி மூன்று முறை வட்டம் அடித்ததா. அப்படி அவர் தங்கியிருந்த மடத்தின் மீது அந்த வானூர்தி மூன்று முறை சுற்றிய பொழுது தந்தை பியோவினுடைய உடம்பிலே ஒரு மிகப்பெரிய நடுக்கம் ஏற்பட்டது. தன்னுடைய உடம்பிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அவர் உணர்ந்தார். அப்பொழுதே அந்த மாற்றத்தை உணர்ந்தவராக, அம்மா, நீங்கள் என்னை குணப்படுத்தி விட்டீர்கள் என்று மிகவும் சப்தமாக குரல் எடுத்து கத்தினாராம். நான் சுகம் பெற்று விட்டேன், நன்றி தாயே, அம்மா உமக்கு நன்றி என்று தன்னுடைய அறையிலிருந்து அவர் பெருங்குரல் எடுத்து கதறினாராம். அன்னை மரியாவால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அன்னை மரியாவால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. இந்த அற்புதமான தந்தை பியோ அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்லுகிற பொழுது இந்த நிகழ்வை அவர் பிறரோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அன்னை மரியாவோடு நம்பிக்கையோடு நான் ஜெபித்தேன், என் உடம்பில் இருந்த கேன்சர் நோயை அந்த தேவ தாய் மேலிருந்தே எனக்கு சுகப்படுத்தி விட்டார்கள் என்று அவர் எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொண்டார்கள். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.